திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரிமலை அடுத்த பள்ளக்கனியூர் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, ஏலகிரிமலை, வாணியம்பாடி, நாட்டறம்பள்ளி, ஆம்பூர் உள்ளிட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஐந்தாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். மாணவன் தென்னையன் தனது திறமையை வெளிப்படுத்தி முதல் பரிசு பெற்று ஐந்து ஆயிரத்தை பெற்றார். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இரண்டாம் பரிசு மூன்றாயிரம் எனவும் மூன்றாம் பரிசு இரண்டாயிரம் எனவும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், மலைவாழ் மக்கள் பலர் உடன் இருந்தனர்.
ஸோ இந்த கான்செப்டை நம்ம வந்து ஒரு கிரியேஷன்ஸை கொண்டு வரணும். சில மெட்டீரியல்ஸ்க்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் தான் இருக்கிறோம். அதை விட நாங்கள் ரெண்டு மூணு மடங்கு எங்களோட கான்ட்ரிபியூஷன் போடுறோம். ஸோ உங்களுக்கு உங்க உங்களோட பிள்ளைகள்லாம் கொஞ்சம் உற்சாகம்.
Ready? So we'll Some cheer up, clap. Okay, we, when I'm calling the names, the winner, யார் பேர் சொல்றோம் அவங்க மேல.
அனைவருக்கும் வணக்கம். ஏஆர் தங்கக்கோட்டையின் சார்பாக நான் சசிகுமார், ஜெனரல் மேனேஜர். அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம எங்களோட சிஇஓ மேடம் அவங்களுக்கு மெடல் கொடுக்குறாங்க. எல்லாமே சர்டிபிகேட் சந்தோஷப்படுவாங்களே. அது இல்லாம ஒரு கேஷ் பிரைஸ் அவார்டு அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். உண்டான மெடல் அவங்களுக்கு ரெடி ஆகுது. எங்க சிஇஓ மேடம் அணிவிக்கிறாங்க. அவங்க ஸ்கூல் பேரண்ட் யாராவது, பேரண்டோ டீச்சர் யாராவது வந்திருந்தீங்கன்னா வாங்க, மேல வாங்க. டீச்சருங்கள பிரைஸ் எடுத்திருக்காங்களே. நன்றி நன்றி.
சார்.
முதல் பரிசு ஐயாயிரம் ரூபாய், ஒரு மெடல், நல்ல ஒரு டிராஃபியும் கூட.
மேடம்.
அவங்க நினைவு பரிசா எப்பவுமே இருக்கலாம். டென்னியன் பேரண்ட் கூட இல்லைங்க சார்.
சார். மேடம்.
ஹரி சத்யாவுக்கு ஒரு நல்ல பெரிய கிளாப்ஸ் கொடுக்கலாம். அழகான ப- படைப்பு அவங்களோட வரைதல். சரி சரி. Monisha third prize, tenth standard.
Madam.
பண்ணலாமே.
இங்க பாருங்க மேடம்.
கிளாப் பண்ணலாம்.
Okay, right right madam. Ah okay.
ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்கம்மா.